கம்ப்ளீட்டாக சன்செட் ஆகிற டைம் தான் வெளியே போவோம். ஆஹ் அது கிட்டத்தட்ட இது ஏழு மலையாக இது தொடர்ச்சியாக இருக்கும். ஒவ்- எல்லா பக்கமும் நூக் அண்ட் கார்னர் அந்த ஒரு ரெண்டு வருஷம் வந்து நடந்திருப்போம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் ஆனது அந்த லெகர் ஃபால்கனோட நெஸ்டிங். இண்டிவிஜுவல் சைட்டிங் இப்பயுமே அங்கங்கே ஒரு ஒரு இடத்துல ஆகுது. ஆனால் பேரா வந்து நமக்கு ரெக்கார்ட் ஆனது இந்த ஒரு இடம் தான். ஸோ அப்போ வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ராப்டர்ஸ்க்காக ஒரு மீட்டிங் வந்து சென்னையில இருந்து நடந்துச்சு. ஸோ அப்போ வந்து லெஹர் ஃபால்கன் இப்போ சவுத் இந்தியாவில் ஆல்மோஸ்ட் இப்போ இல்லை அப்படிங்கிற ஆஹ், ஒரு இது வந்து எடுக்கிறாங்க. அது காலையில் அங்கே மீட்டிங் நடக்குது. நாங்கள் இங்கேருந்து நான், வினோபா, கிருஷ்ணமூர்த்தி, ஆஹ், ரவி நாலு பேர் தான் அந்த டைம் வந்து இங்கே லெஹர் ஃபால்கன் ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு ஐடி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக சென்னைக்கு அனுப்புகிறோம். எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கு. எல்லாத்துக்கும் அது நெஸ்டிங் பேர் கிடச்சது வந்து அது ஆஹ், அப்படியே அந்த டாக் ஆஃப் மவுத்தும்பாங்க இல்லையா, ஆஹ், அது மாதிரி எல்லாம் அது பரவ ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட அந்த ஒரு ரெண்டு மாத காலத்துக்குள்ள சவுத் இந்தியாவில் இருக்கிற ஆல்மோஸ்ட் பேர்ட் லவர்ஸு, பேர்ட் ஃபோட்டோகிராஃபர்ஸாக எல்லாருமே அரிட்டாப்பட்டி விசிட் பண்ணாங்க. ஸோ அந்த நேரம் கண்டினியூஸாக என்ன அப்படின்னா பேப்பரில் அரிட்டாப்பட்டி எல்லாராலும் பேசப்பட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இதை இது எல்லாத்தையும் வச்சுட்டு அப்புறம் இங்கே லோக்கலில் கொஞ்சம் ரவி நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பித்தார். சின்ன சின்ன நாங்கள் ஒவ்வொரு வாக்கு இங்கே பண்ணும் போதும் அதுக்கடுத்து பொனாலி சீகிளோட நெஸ்ட்டு, அப்புறம் ஷகின் ஃபால்கனோட நெஸ்ட்டு, இப்படி ரேரிட்டியாக பண்ணும்போது ஆஹ், ஒரு பீக் சீசன் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர், டிசம்பர், ஜான் இந்த மூணு மாதம் வந்து ஃபுல்லாகவே எடுத்தோம். ஸோ அப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு ராப்டார் ஸ்பீசிஸ் மட்டும் பதினெட்டு ஸ்பீசிஸு ஒரே இடத்துல டாக்குமெண்ட் பண்ணோம். ஸோ இது இவ்வளோ ரிச்சாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, ஒன்று வந்து நமக்கு நியர்பை அந்த சைடு இருக்கிறது வந்து பெருமாள் மலை ஆர்எஃப், இந்த பக்கம் வந்து அழகர்மலை ஆர்எஃப். ரெண்டு ஆர்எஃப்க்கு நடுவில் இருக்கக்கூடிய நல்ல வெஜிடேஷனும் இங்கே இருக்கும். அதே நேரத்தில் ப்ரே பேஸ் ரெப்டைல்ஸு இது எல்லாமே இங்கே அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் இங்கே ராப்டர்ஸோட மூவ்மெண்ட்டு இது அதிகமாக இருந்தது. ஸோ எங்களோட டாக்குமெண்ட் படி கிட்டத்தட்ட நியர்லி ஒன் எயிட்டி ஸ்பீசிஸ் கிட்ட இந்த இடம் வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்கோம்.